அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
மிருகசீரிஷம் போலவே தான் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து மிருகசீரிஷம், சித்ரா நட்சத்திரம், அவிட்டம் இவங்க 3 பேருக்குமே செவ்வாய். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகரம் கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அரசியல் ஈடுபாடெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு அந்த அதிகார தோரணையுமே வந்து நல்லா இருக்கும். அவங்க நல்ல ஒரு கேப்பபிள் அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். நிறைய பூமிக்கு அதிபதியாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய தாக்கம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக டாக்டர் படிப்பு படிக்கிறதோ, இல்லை அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கிறதோ, இல்லை ஒரு அரசியல்வாதியாகவே இருக்கிறதுக்கோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் அவங்களுடைய ஆரம்ப கால தசா அப்படிங்கும் பொழுது ஜாதகத்திலையும் செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னா இவங்களெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. ரொம்ப நல்லா வருவாங்க லைஃப்பில். அண்ட் இவங்களுக்குன்னு பார்க்கும்பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. பட் ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இவங்கெல்லாம் ஜென்ரலி செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. என்ன நேயர்களே, 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.